அது போயிட்டு வந்தாங்க. அப்போ அந்த ஜாதகத்துல யாராவதுக்கு ஜாதகத்தை இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் பாயிண்ட். நம்மளுடைய கர்ம வினையை நம்ம தீர்க்கணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு பெரிய ரகசியத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தர் இறந்தாங்கன்னா கொல்லி எதில் வைப்பாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாரா சொல்லுங்க.
கற்பூரம் ஐயா.
கற்பூரம். அடுத்தது.
நெய் பந்தத்துல வைப்பாங்கய்யா.
ம் அடுத்தது.
நெருப்பு தானே ஐயா? நெருப்புல.
ம் யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் சட்டி ச- மண்சட்டியில புகை மூட்டி அந்த மண்சட்டி எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் தீப்பந்தமும் கூட கொண்டு போய் இது வைப்பாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். அடுத்தது.
ஐயா வணக்கம் ஐயா. அதாவதுங்க ஐயா, மண் சட்டியில எடுத்துட்டு போயிட்டு தேங்காய் ம தென்னை ஓடு தென்னை மட்டை சரட்டையில போட்டு வச்சு அதுக்கு பிறகு எடுத்துட்டு போயிட்டு இது பண்ணுவாங்க ஐயா.
அம்மா எதுலையுமே கூப்பிடாதீங்கம்மா, நான் பூரா ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்குது, கூப்பிடுறேன்.
ஐயா வீ மண் சட்டியில எடுத்துட்டு போயிட்டு அங்க கொண்டு போயிட்டு தென்னை மட்டையில போட்டு வச்சுட்டு மூணு இதா எடுத்துட்டு போயிட்டு வைப்பாங்க ஐயா. அதுதாங்க ஐயா எங்க ஊர் பக்கம் உள்ள தத்துவம்.
சரி, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போகிறேன்.
ஐயா ரெக்கார்டிங் போட்டுட்டீங்களா? ரெக்கார்டிங்
அதுக்குள்ளதான் பாருங்க எத்தனை போன்னு கூப்பிட்டே இருக்காங்கன்னு.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு ஒரு ஆ இன்னைக்கு ஒரு பெரிய ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ரெக்கார்டிங் போடுங்க ஐயா.
உண்மையாலுமே உண்மையாலுமே ஒரு ஆத்மா அதை பரிபூர்ணமாக இறந்து அந்த ஆத்மா படைச்ச நம்ம சிவன்கிட்டையே போய் மோட்சத்துக்கு போகணும்னா தர்ப்ப பில்லை ஒரு கட்டு எடுத்து தர்ப்ப பில்லில் வந்து தீ மூட்டி தர்ப்ப பில்லில் கொண்டு போய் தலைமேட்டு கடையில் யார் வைக்கிறாங்களோ அந்த பிரேதம் மோட்சத்துக்கு போயே தீரும். எப்படி
சூப்பர் ஐயா.
சூப்பர் ஐயா.
இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஐயா இன்னொரு முறை சொல்லுங்க.
புரியுது ஐயா.
தர்ப்ப பில்லு பார்த்துருப்பீங்கல்ல, தர்ப்ப பில்லு,
ஆ பாத்திருக்கேங்க ஐயா.
தர்ப்ப பில்லுல மூணு முறை பிரேதத்தை சுற்றி யார் வந்து கொல்லி வைக்கிறாங்களோ அவங்க கையில் தர்ப்பப்பில்லை ஒரு கட்டு நல்ல பெரிய கட்டாக எடுத்து, ஒரு சீமார் எப்படி நீங்கள் வாச கூட்டுற சீமார் எந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தர்ப்பக்கட்டு வாங்கி அதை நல்லா இறுக்கி கட்டி அதில் போய் நீங்கள் குடமெல்லாம் மூணு தடவை சுற்றி வந்து அதை தீ மூட்டும் போது மூணு தடவை நீங்கள் வந்து பிரேதத்தை சுற்றி வந்து தலைமேட்டு மேலே வந்து நீங்கள் கற்பூரமே வச்சாலும் அதுக்கு மேலே தர்ப்ப பிள்ளை மூலியமாக கொண்டு போய் தீ மூட்டி அந்த பிரேதம் எரிஞ்சு சாம்பலாச்சுன்னா அந்த பிரேதத்துக்கு எத்தனை பாவங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அது மோட்சத்துக்கு உண்டான சொர்க்க வாசலுக்கு போய் சேருமா. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தர்ப்ப பிள்ளை தீ மூட்டியிருக்காங்க. எப்படி?
சொல்லுங்க ஐயா.
ஆ
அருமைங்க ஐயா.
சூப்பர் சூப்பர் ஐடியா.
ஆ ஏன் அப்படி ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ஆத்மா சாந்தி ஆகிறதுக்காக ஒரு பிராமணர்கிட்ட போய் ராமேஸ்வரத்துல என்ன கொடுக்குறீங்க? தர்ப்பணம் கொடுக்குறீங்க. அவர் என்ன வச்சுக்கிறார்? கையில தர்ப்பம் வச்சுக்கிறார். தர்ப்பையிலிருந்து ஒரு மோதிரம் போட்டு அவரும் தர்ப்ப வச்சு தர்ப்ப மேல பிண்ட பூஜை வச்சு பிண்டம் வந்து அரிசி மாவு எள்ளும் வச்சு யாருக்கு நீங்க சோறு போடணும்னு நினைக்கிறீங்களா முன்னோர்களுக்கு, அதுக்காக அந்த பிண்டம் வச்சு ஒரு மூவேழு இருபத்தொரு தலைமுறைக்கு தர்ப்ப பில்லு மேலே வச்சு தான் அந்த பூஜை பண்ணி தேங்காய் வளமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு அந்த இருபத்தி ஒரு பிண்டத்தை ஒன்றா சேர்த்தி அதை கொண்டு போய் கடலில் கரைச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து பிராமணர்கிட்ட நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவனை போய் பார்க்குறீங்க. அப்போ தர்ப்ப பில்லை வச்சா மோட்சம் அப்படின்னா, தர்ப்ப பில்லில் வச்சா மோட்சம் அப்படின்னா உண்மையாலுமே அப்போ தர்பையில கொண்டு போய் அந்த உடம்ப தீ மூட்டுனா தர்பை என்ன கிரகம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
கேது கேது.
கேது ஐயா.
ஆ சரி,
கேது கேது ஐயா.
கேது என்ன காரகர்?
மோட்சக்காரகர்.
அதனால வந்து கேது என்பது தர்பை, அதை கொண்டு போய் நீங்க தீ மூட்டுனா அவர் மோட்சத்துக்கு போயிடுவாருன்னு சொல்லுது சோசியம் ஆதிகால பரிகாரம். எப்படி
அருமைங்க ஐயா. சூப்பர் ஐயா.
பாப்பா கீழே போனா எடுத்துக்கலாமா? பின்ன ரூம்ல இருக்கும். நான் கேட்கறேன், கேட்கறேன். மாமா மட்டும் தானே இருப்பாரு, நீங்க போயிட்டு.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஆ ஆ அப்போ இத்தனை காலமா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முன்னோர்கள் எவ்வளவு அழகா யோசிச்சு வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க.
புரிஞ்சுதுங்க ஐயா.
ஏன் அப்படின்னு கேட்டா, கிரகண தோஷம் வரும்போது தர்ப பிள்ளைகள் தான் நீங்க போடுறீங்க தண்ணிக்குள்ள.
இந்த கிரான தோசை வரும்போது தர்ப
ஆமாங்க.
ஆமா ஐயா.
தர்ப பில்லில் போடுவீங்க. இந்த தர்ப பில்லில் நீங்கள் போடும்போது கிரான தோஷம் வந்துட்டா, கிரகண தோஷம் வந்துட்டா, சூரியனுடைய பிம்ப ஒளியை வந்து ராகு மறைக்கிறதுனால அந்த சூரியன் என்பது ஆத்மாவை எதிர்முறையாக சுற்றி வரக்கூடியது ராகா இருக்கிறனால இந்த சூரிய ஒளி வந்து இந்த மனிதர்கள் வாழ்கிற இடத்துக்கு அந்த ஒளி வந்து கொஞ்ச நேரம் அது படலைன்னா இந்த உலகமே சைலண்ட் ஆகிறதுனால இந்த ராகுடைய பிடியில் இந்த சூரியன் மாட்டிக்கிட்டால் அது கடுமையான தோஷம்னு சொல்லித்தான் அது கிரகணம்னு வச்சாங்க. அப் அந்த கிரகணம்னு
சார்ஜர் சார்ஜர்
ஐயா மியூட் போட்டு
வச்சாங்க.
சீட்டை.
கருப்பையா கருப்பையா சார் மியூட் போடுங்க. கருப்பையா சார்.
ஐயா மீட்டு போட்டுக்கங்க. அப்போ அப்போ வந்து இந்த கிரகண தோஷங்கள் வந்து சூரியனும் ராகும் ஒரே நேர்கோட்டுக்கு வரும்போது அந்த கிரகண தோஷம் வர்றதுனால அந்த கிரகணத்தினால நம்மளுக்கு என்ன நடந்துருது அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய ராகு என்பது பாட்டன், சூரியன் என்பது அப்பா. அப்போ இந்த ஆத்மாகாரகனை வருஷத்துல ஒரு முறை சூரியனை வந்து பாம்பு அந்த ஒளியை மறக்கக்கூடிய சக்தி இருக்கிறனால
சரி, ஓகே. இல்ல இல்ல ஓகே, நேரம் கழிச்சு வாங்க. நான் பாய் சொல்லட்டுமா?
ஐயா மீட்ல போ
ஐயா வீட்டுல போட சொல்லுங்க ஐயா அவரை.
சார்? ஆமா, ஓகே, thank you.
ஐயா கேமரா ஐயா
மியூட்ல சொல்லுங்க ஐயா கருப்பையா.
கருப்பையா சார்.
ஆ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு பேசுறதுக்கு. அதனால அந்த சூரியனை
இல்ல, அவர் இன்னும் மியூட்லயே போடல.
அந்த சூரியனை அந்த பாம்பு மறைக்கிறதுனால தான் அந்த சூரியனுக்கு ராகுக்கும் பகை வந்ததுனால இப்பவும் நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவதுடைய ஜாதகத்துல சூரியனும் ராகும் சேர்ந்தா அப்பாவுடைய வம்சாவளிய வறுமை விட்டு அவங்களால வெளியில வர முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாம்பு வந்து வெளியில போய் நடமாடி எரதேட போலான்னு நினைச்சா காலையில சூரிய உதயம் ஆறு மணிக்கு மேல சூரிய ஒளி வந்துட்டா இந்த பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்லுவாங்க. ஒரு பாம்புக்கு கால் இல்லைங்கிறது இன்னொரு பாம்புக்கு தெரியுமா? இந்த பாம்பு என்ன பண்ணுனா நகர்ந்து போறக்க முடியாம ரோட்டுலையும் மண்ணுலையும் இந்த சூரிய ஒளி பட்டோன்னு இந்த வகருக்கு சூடு வந்துருச்சுன்னா பசி பட்டினியோட இந்த பாம்பு வந்து சூரியனை பார்த்து சாபமிடுமா. நீ எப்ப அஸ்தமனமாவ, நீ எப்ப அஸ்தமனமாவ, நான் எப்ப வயிறு நிறைய நான் இற தேடி சாப்பிடுவேன் அப்படின்னு இந்த ராகுங்கிற பாம்பு வந்து சூரியனை வந்து சாபமிடுமா. இந்த சூரியன் வந்து குறிப்பிட்ட நேரத்தை வரைக்கும் அந்த ஒளியோட பவர் வந்து, அதனாலதான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல இறங்கும் பொழுதுன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, கைரேகை மறையிறது எப்பவோ அப்பதான் பாம்பு இற தேடுமா. எப்படி கைரேகை, உங்களோட கைரேகை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல உங்க ரேகை உங்க கண்ணுக்கே தெரியாம இருட்டு விழுந்துருச்சுன்னா கைரேகை மறையும் போது பாம்பு வந்து இற தேடுமா. எப்படி?
அப்போ ஆறு ஏழு மணிக்கு மேல அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம்தான் இந்த பாம்பு வந்து ரோட்ல வருது. அப்புறம் வந்து இரவுல இற தேடிட்டு பகல்ல போய் அந்த பசியோட படுத்துக்குது. அதனாலதான் என்னைக்காவது ஒரு நாள் சூரியன் நீ என்கிட்ட சிக்கவையல்ல, அன்னைக்கு உன்னுடைய பவரை பூராமே நான் அடக்கி காமிக்கிறேன்னு சொல்லி கெரான வர்ற அன்னைக்கு சூரியனோட டிகிரி வர்ற இடத்துல வந்து ராகுவோட டிகிரி வரும்போது இந்த உலகத்துக்கே பிம்ப ஒளி சக்தியை வந்து அவ்வளவு பெரிய ராகுடைய சக்தி ஒளியை மறைச்சு தீய சக்திகள் எல்லாம் அந்த நேரம்தான் இந்த உலாவு நாட்டுக்குள்ள உலாவுறதுனால தான் அந்த கொஞ்ச நாளைக்கு எப்படி நீங்க ராகு காலம் வந்தா எந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அது மாதிரி ராகு காலத்தை கெரான தோஷத்தை வச்சுதான் ராகு காலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா.
ஆஹ் கெரான தோஷத்தை ராகு சூரியனை முழுங்கிறத வச்சுதான், சூரியனுடைய பிம்ப ஒளி மறைக்கிறத வச்சுதான் ராகுவோட சக்தியே வந்து கெரானத்தன்னைக்கே இப்படி இருக்குதே. அப்ப ராகு காலம் ஒவ்வொரு தடவையும் ஒரு நாளைக்கு வரும்போது ராகுவோட ஆதிக்கத்தன்னைக்கு எகென்ஸ்டா ரிவர்ஸ்ல வேலை செய்யறதுனால அப்ப நம்மளுக்கு வந்து ராகு காலத்துல நேர்கோட்டில் போக முடியாம ராகுவோட காலம் வந்து ரிவர்ஸ்ல இருக்கிறனால எந்த காரியத்தை நம்ம செய்தாலும் நம்மளுக்கு ரிவர்ஸ்ல தான் போகும்னு தெரிஞ்சுதான் அந்த காலத்திலேயே ராகு காலத்தை கடந்து ஒரு காரியத்தை செஞ்சாங்க. அதனாலதான் பாம்பு குறுக்க போனா ஆகாதுன்னு வழிசகலத்துல வச்சதே பாம்பு ஓட நேரம் நமக்கு ராகு காலம். எப்படி இது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் சொல்றது?
சூப்பருங்க ஐயா, கரெக்ட் தாங்க ஐயா.
ஆ அப் அப்போ
சூப்பருங்க ஐயா.
கரெக்டாக தாங்க.
அப்ப இந்த ஜாதகத்துல அது கர்மாவா செயல்பட்டதுனால தான் அந்த ராகுவுடைய காலத்தை உருவாக்குனாங்க. அப்போ இந்த ராக வசப்படுத்தி வைக்கலைன்னா இதோடைய சமாச்சாரம் யாருனாலுமே முடியாதுங்கிற விஷயத்தை தான் கையோட நல்ல ஒரு பலமாக இருக்கணுங்கிறக்காக ராகுவுடைய பவர் எல்லாத்துக்குமே ராகு வந்து வசப்படுத்திடணுங்கிறக்காகத்தான் முருகர் வந்து பாம்பு வச்சுக்கிட்டாரு, பெருமாள் அது மேலேயே படுத்துக்கிட்டாரு, இப்படி சிவன் வந்து கழுத்துல போட்டாரு, பார்வதி இவங்க எல்லாம் கழுத்துல போட்டுக்கிட்டாங்க. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப ராக வசப்படுத்தி வச்சதுனால பெரிய சக்தி வாய்ந்த அந்த ராகுவுடைய பவர் யார் வந்து ராக வந்து கைக்குள்ள வச்சு வசப்படுத்திக்கிறாங்களோ அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. இதுல இன்னொரு ரகசியம் சொல்றேங்க. திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்கார் யாராவது நம்ம ஜாதகத்துல நம்ம வீட்லேயோ நம்ம தொழில் செய்யற இடத்துலையோ அவங்க வேலைக்கு இருந்தா நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா அந்த ஓனர் சீக்கிரமா பெரிய ஆள் ஆயிடுவார். இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஐயா.
திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் சதயம் வந்து நூறு நட்சத்திரத்துக்கு சமம் நீங்க சொல்லியிருக்கீங்க. சுவாதி வந்து தேன் பூச்சி, ஆயிரம் தேன் பூச்சிகள் சேர்ந்தது ஒரு ராட்டு. திருவாதிரை நட்சத்திரம் என்பது உலகத்திலேயே சிவனுடைய நட்சத்திரம். இந்த மூணு ராஜ நட்சத்திரங்களும் யாரு கூட பக்கத்துல இருக்காங்களோ அவங்க பெரிய ஆளாகக்கூடிய நட்சத்திரமே ராகுடைய நட்சத்திரம் தான். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா, அருமைங்க ஐயா.
ஆ,
ஐயா அவங்களுடைய கையில நம்ம வாங்கணுமாங்கய்யா, இல்ல பக்கத்துல இருந்தாலே ஓகே?
அவங்க தொழில் செய்யற இடத்துல கிடைக்கணும், இல்லை அவங்க நட்பா கிடைக்கணும், ஆத்துமாத்துமா நட்பா கிடைக்கணும். எந்த தவறான நோக்கத்திலையும் அவங்கள நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாம்புடைய நட்சத்திரமா அவங்க பிறவி எடுத்திருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, இந்த உலகத்துல சொந்த வீடு கிடையாது.
ஆ
அப்போ அப்போ உலகத்துல மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே பிரதிபலனை எதிர்பார்க்காம மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு போறவங்க தான் ராகு.
சரி.
அதனாலதான் அந்த ராகுவுடைய நட்சத்திரக்காரர்கள் அந்த வம்சத்துல யாராவது பிறந்தாங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு போறதுக்கு உண்டான யோகத்தை அது பலப்படுத்துறதுக்கு ராகு தான் காரணம். இப்ப இது நம்மளுக்கு தெரியாது. ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரை.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஆ ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, சுரேஷ் டாக்டர் பேசுறேன் பெங்களூர்ல இருந்து.
ஆ ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. ம்
ஐயா ஐயா கொஞ்சம் நெட்வொர்க் வரல ஐயா.
சரி,
ஆ ஓ- ஐயா நாங்க திருச்செந்தூர் போயிட்டு இருக்கோம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
திருச்செந்தூர் வித்யாபதி போறோம் நாளைக்கு போறோம் இல்லையா?
நல்லபடியாக போயிட்டு வாங்க.
நானு நம்ம கோபால ஐயா ஒரு மூணு பேர் வண்டியில போறோம் ஐயா. இப்போ தாடிகொம்பு சொர்ணாகர்ஷ பயிர் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு லைன் வர முடியல. அவங்க கூட ஆசீர்வாதம் நீங்க கூட இல்லை, ஆனாலும் கூட ஆசீர்வாதம் எப்பயும் அவங்க கூட இருக்கு ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றிங்க ஐயா. வணக்கம் வணக்கம்.
நன்றி வணக்கம். நான் அனைவருக்கும் பிரார்த்தனை செய்கிறேன் ஐயா.
ஆ நன்றிங்க ஐயா.
நாளைக்கு விஜயாபதி விஸ்வாமித்ரா. நன்றி நன்றி.
சந்தோஷம். அப்போ இந்த ராகுவுடைய உண்மையான முழுமையான அமைப்பு இவ்வுலகத்திலேயே நீங்க பாருங்க. ராகு திசை எத்தனை எத்தனை வருஷம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
பதினெட்டு வருஷங்க ஐயா.
எட்டுங்கய்யா.
கிரகங்கள் எத்தனைன்னு சொல்லுங்க.
நைன்
ஒன்பது.
ஒன்பது கிரகங்கள். இந்த ராகு வந்து பதினெட்டை வந்து எட்டு ஒண்ணு எவ்வளோங்க? பதினெட்டை கூட்டினீங்கன்னா எவ்வளவு வரும்? பதினெட்டை கூட்டினா எட்டு ஒண்ணு ஒன்பது. ஒன்பது கிரகங்களும் ரா ஒன்பது கிரகங்களும் ராகு கிட்டத்த அடக்கம். கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
கரெக்டுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ பதினெட்டு தான் வந்திருக்கு. நீங்க வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே வாங்க. முப்பத்தி ரெண்டு வயசுல ஒரு மனிதன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கிறதுக்கு என்ன பொருள்? முப்பத்தி ரெண்டு வயசு ஆனா இயற்கையாகவே ஒரு ஜாதகக்காருக்கு ஒரு வழி கிடைச்சிரும். அதுக்கு என்ன காரணம்?
எல்லா கஷ்டங்களும் அனுபவிச்சு அவங்க வந்து ஒரு இதுக்கு வந்துருவாங்க ஐயா. ஒரு நிதானத்துக்கு.
வந்துருவாங்க.
ஓகே, அதை விட ஒரு சிறப்பு அதை விட ஒரு சிறப்பான விஷயத்த சொல்லுங்க.
அடைஞ்சிருவாங்க.
ரெண்டு ரெண்டா நாலு எட்டு வருது.
முப்பத்தி ரெண்டு அந்த முப்பத்தி ரெண்டு அந்த காலத்துல எதற்காக பேர் வச்சாங்க, என்ன காரணம்? அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்மளோட முகத்துல ஆயுதமே பல்லு தான். இந்த பல்லு வந்து இந்த உலகத்துல வாய் பேசி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாவரங்களையும் சாப்பிட்டு மென்னு முழுங்கி ஜீரணமாகி அனைத்தும் நிவர்த்தி பண்றதுக்கு பசியார எல்லாத்துக்குமே காரணம் இந்த வாய் தான். அப்ப இந்த ராகு வந்து வாய். அப்ப இந்த வாய்க்குள்ள என்ன ஆயுதம் இருக்குதுன்னா பல்லு இருக்குது. இந்த பல்லு வந்து கீழே பதினாறு மேல பதினாறு கூட்டுனா எவ்வளோங்க? முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டுங்க.
இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் இதே மாதிரி பல்வரிசையாட்ட இந்த ஒரு ஒரு வருஷத்தையும் நீ கடந்து வந்தால் உன்னோட வாழ்க்கையில எல்லாமே உனக்கு நல்லது நடக்குன்னு சொல்லி அந்த காலத்திலேயே முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல நீ நல்லா இருப்பேன்னு சோசியத்துல சொல்லி வச்சாங்க. அதுக்குள்ள பிறந்த சனி எங்க இருந்ததோ முப்பது வருஷம் கரமிச்சு சனி உங்களுக்கு எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு சதய நட்சத்திரத்துல சனி இருக்குதுன்னு வச்சுக்க, கும்பத்துல யாருக்கு சதய நட்சத்திரத்துல மறுபடியும் சனி வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதோ, யாருக்கு வந்து சனி கும்பத்துல யாருக்கு இருக்குதோ, அது எந்த நட்சத்திரத்துல சனி இருக்குதோ அந்த நட்சத்திரம் வரைக்கும் அந்த சனி முப்பது ஆண்டு கடந்து வந்து தன்னோட ஜென்ம நட்சத்திரத்து மேல சனி இருந்தா அதுதான் கர்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை கடந்து அடுத்த வீட்டுக்கு அது போயிருச்சுன்னா முப்பது முடிஞ்சு முப்பத்தி ரெண்டுங்கும் போது அவர் ஒரு ஒரு ரவுண்டு சனிக்கிட்ட சிக்கி அவர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தோஷத்தை எல்லாத்தையும் தாண்டி அவர் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு அடுத்தடுத்து வழிகள் தேடுறதுக்கு ஜென்மத்து அதனுடைய சனி முப்பது வருஷம் சுத்தி வர்றதும் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நீ நல்லா இருப்பீங்கிறதும் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு பல்வரிசை வச்சு தான் முன்னோர்கள் அந்த காலத்துல கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப எப்படி தெரியுதா உங்களுக்கு? ஹலோ ஹலோ
தெரியுதுங்க ஐயா.
தெரியுது
அருமைங்க ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா.
ஐயா, தெரியுது.
அம்மா வணக்கங்கம்மா. ஒரு ஜோதிட வகுப்பில் இருக்கிறாங்கம்மா, நான் திருப்பி கூப்பிட்றேங்க. சரிங்களா? நன்றி. Okay okay. அப்போது பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டுங்கிறது பல்வரிசை என்ன? ஒரு மனிதனுக்கு வந்து பல்வரிசை முப்பத்தி ரெண்டு. அதனால தான் அந்த காலத்தில் பல்வரிசை வச்சு தான் முப்பத்தி ரெண்டுன்னு சொன்னாங்க. நம்ம உடம்புல இருந்து தான் எல்லா விஷயமும் சொன்னாங்க. பதினாறு வயசுல ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தை வந்து பாலா குமாரா யமனான்னு சொன்னாங்க. பா பாலா அப்படின்னா பதினாறு வயசு வரைக்கும் அந்த குழந்தை தானா.
பதினாறு வயசுக்கு மேல ஒரு பெரிய மனுஷன் ஆகிறதும் ஒரு பெரிய மனுஷி ஆகிறதும் ஆனதுக்கு அப்புறம் தான் குமரன்னு பேர் வச்சுக்கிறாங்க. அதான் பாலா குமாரா யமரனான்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பாலாங்கிற வயசு எவ்வளவு? பதினாறு வயசு வரைக்கும் அது குழந்தை தான் நம்மளுக்கு. என்னைக்கு அது பெரிய மனுஷியாகி தன்னுடைய உடம்பை பத்தி தன்னுடைய உணர்வை நினைக்குதோ அதுதான் பதினாறு வயசுக்கு மேல. அதனாலதான் வயசு பிள்ளைங்கிறது பதினாறு வயசுக்கு மேல வயசுக்கு வந்துருவாங்கன்னு அந்த காலத்துல முன்னோர்கள் சொன்னது காரணமே. எட்டு எட்டு வயசுக்கு அப்புறம் மறுபடியும் எட்டு எட்டு பதினாறு ஏன் வச்சாங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் இந்த பூலோகத்துல நீ அடையிறதுக்காக இடம், வீடு, வாகனம், சொத்து, குழந்தை, மனைவி, மக்கள், வீடு, வா பெரிய பெரிய வசதி, அதிர்ஷ்டம், இந்த மாதிரி பதினாறு செல்வங்களும் நீ அடையிறதுக்காக நீ இளமையான தோற்றத்துல இருந்து குழந்தை வடிவத்தை விட்டு பதினாறு வருஷம் நீ கடந்து வந்தால் உனக்கு பதினாறு செல்வத்தையும் அடையறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைக்குங்கிறதுக்காகத்தான் முன்னோர்கள் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொன்னாங்க. கரெக்டா? பதினாறு குழந்தைய பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொல்லிங்க. பதினாறு செல்வங்கள் இந்த உலகத்துல இருக்குதாமா. அது எல்லாமே ஒரு மனிதன் அடைஞ்சு வந்தா தான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ. பெற்றுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறதா. அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு அப்படின்னு சொன்னது காரணமே ஒரு வாழ்க்கையில பதினாறு வருஷங்கிறது இதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. அது ஏன் பதினாறுங்கிறதுக்கு சொன்னாங்கன்னா, பாலானா குழந்தை, அப்ப குரு திசைங்கிறது பதினாறு. என்னைக்கு குரு திசையிலிருந்து பதினாறை கடக்கிறாரோ அவர் குழந்தை தன்மை விட்டு அவர் தன்னைத்தானே மாறிக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு நல்லா யோசிங்க. ஒரு வயசு பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா மடியில ஏறி உட்காருது. பத்து வயசு ஆனாலும் கூட விளையாட்டுத்தனமா உட்காருது. பதினாலு வயசு ஆகி அந்த பொண்ணு பெரிய மனுஷி ஆயிருச்சுன்னா அவங்களுக்கே ஒரு கூச்சம் வந்து அந்த குழந்தை தன்மை மாறி அப்படி உட்காரக்கூடாதுன்னு பெத்தவங்க சொல்லி கொடுத்தோம், அப்படி ஒவ்வொரு இடத்துல உட்காரக்கூடாதுன்னு அவங்களே உணர்ந்து தன்னைத்தானே தனக்கு தேவையானதை தன்னடக்கம்னு ஒன்று உருவாக்கிக்கிறதே அந்த பதினாறு வயசுக்கு மேல இதுதானே உலகத்துல வந்து கரெக்டா வந்து சேருது. கரெக்டுங்களா? அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல இது எல்லாம் எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? ஐயா கேக்குதா உங்களுக்கு எல்லாம்? ஹலோ அம்மா கேக்குதா உங்களுக்கு?
இப்பதான் ஐயா இப்பதாங்க ஐயா கேக்குது.
இப்பதான் கேக்குது ஐயா.
கேக்குதுயா?
ஆ அதை ஏதோ நெட்டு ஏதோ நெட்டு ப்ராப்ளம்.
நடுவுல கட் ஆயிடுச்சு.
அது அதாங்க நாற்பத்தி நாற்பது நிமி நாற்பது நிமிஷம் ஆனால் கட்டாகுன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
மறுபடியும் லிங்க் கொடுத்தர எல்லாரும் உள்ள வந்துடுவீங்களாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்போ இந்த ஒரு தடவை தான் அப்படி வரும்.
இல்ல, இந்த லிங்க் ஐயா நாற்பது நிமிஷம் கழிச்சு இந்த லிங்க்லயே திருப்பி வரலாம் ஐயா.
ஆமாம் ஆமாம், அப்படிங்களா? பார்க்கலாம் பார்க்கலாங்க. அதுவா இல்லை இன்னொன்னு பார்த்துக்கலாம்.
இந்த லிங்க், ஆமா, இந்த லிங்க்லயே, அதாவது வெளியே போயிடுவோம், திருப்பி இதுலயே உள்ள வரலாம்.
பரவாயில்ல, இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமெல்லாம் ஒரு டைம் நடத்திடுவோம். சரி, சித்தர்கள் எத்தனை பேருன்னு சொல்லுங்க.
ஐயா பதினெட்டு பேருங்கய்யா.
ராகு திசை எத்தனை வருஷம்?
பதினெட்டுங்க ஐயா.
இது கரெக்டா மேட்ச் ஆகுதா? சப்த ரிஷிகா சப்த ரிஷிமார்கள் எத்தனை வருஷம்? சப்த ரிஷிமார்கள் எத்தனை வருஷம்?
ஏழு.
சப்த ரிஷிகள் எத்தனை பேர்?
எட்டு பேர், எட்டு.
ஐயா சப்தரிசிகள் ஏழு பேரு ஐயா.
ஆ, கேது வந்து ரிஷிமார்கள்.
ஏழு.
அப்ப கேது வந்து ரிஷிகள். அப்ப கேது திசை எத்தனை வருஷம்?
ஏழு வருஷம் ஐயா.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு தெரியுதா?
ஏழு வருஷம் ஐயா.
இப்போ வந்துருச்சா உங்களோட கணக்கு? அப்போ சபரிமலையில எத்தனை படி இருக்குதுங்க தங்கப்படி?
வந்துருச்சுங்க ஐயா.
பதினெட்டு, பதினெட்டு படி.
பதினெட்டுங்க ஐயா.
ஆ, அப்ப பதினெட்டாம் படி, பதினெட்டாம் படி வந்து
நாங்க குறுப்பாடு தாங்க தாங்க என்னுடைய கனவு வச்சுங்க அப்படின்னு கொடுத்து அதை சரி பண்ணாங்க.
பதினெட்டாம் படி. அந்த பதினெட்டுங்கிறதுக்கு என்னென்னமெல்லாம் இருக்குதுங்கிறது இப்போ தெரிஞ்சுட்டீங்களா? அப்போ யாரெல்லாம் வந்து ஜாதகத்துல வந்து சித்தர்கள் பதினெட்டு பேருங்கிறதான் அந்த காலத்திலே சித்தர்கள் உருவாக்கி வைக்கும் போது ராகுக்கு பதினெட்டு வருஷம் வீடு கொடுத்துருக்காங்க, திசை கொடுத்துருக்காங்க. இந்த ராகு திசை ஒரு மனிதனுக்கு தன் திசையில தன் புத்தி தன்னை கெடுக்குன்னு எதுக்காக சொன்னாங்கன்னா, ஒரு ராகு திசையில ஒரு மூணு வருஷத்துக்கு நம்மளுக்கு ராகு திசையில ராகு புத்தி வருதுன்னா, ரெண்டரை வருஷத்துக்கு வருதுன்னா, இந்த ரெண்டரை வருஷம் அந்த ஒளி வந்து நம்ம மேல வந்து கரெக்டா வந்து சேர்ந்து நம்ம மேல உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுமா அந்த ஒளி. அதுக்கப்புறம் தான் தன் திசையில தன் புத்தி முடிஞ்சு அடுத்த புத்தி வரும்போது வேலை செய்யறதுக்கு காரணம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சா நம்மளோட திசை? அதனாலதான் ஒரு ரெண்டரை வருஷமாவது ஆகட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இதான் காரணம்.
திறந்துதான் இருக்கு,
அப்போ அப்போ ரெண்டரை வருஷம் ஒரு மனிதனுக்கு அந்த காலங்கள் வந்து கடக்கணும்.
திறந்துதான் இருக்கு.
அதுக்காகத்தான் அந்த முன்னோர்கள் அதை சொல்லி வச்சாங்க. இந்த நூத்தி எட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க பாப்பா எல்லாரும்.
வாங்க.
சார் நூத்தி எட்டு எப்படி வந்தது?
ஐயா நூத்தி எட்டு பாதங்களுங்க ஐயா.
ஆ, நூத்தி எட்டு பாதங்கள். அது எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது நவகிரகத்தை கூட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அறுபது வருஷத்தை சேர்த்துனீங்கன்னா நூத்தி எட்டு வரும். இது எல்லாம் சேர்ந்ததான் நூத்தி எட்டு. கரெக்டா இல்லைன்னு சொல்லுங்க.
ரைட்டுங்க ஐயா.
கரெக்டுங்க ஐயா.
இருபது ஆ நூத்தி எட்டு ஏன் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
கரெக்டுங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா.
அப்போ ஒரு மனிதனுக்கு நூத்தி எட்டுங்கிறது நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ணுங்க, நூத்தி எட்டு சகஸ்ரநாம பூஜை பண்ணுங்க. நூத்தி எட்டவே மறுபடியும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்?
ஒன்பதுங்க ஐயா.
கிரகங்கள் எத்தனை?
ஒன்பதுங்க ஐயா.
அப்படியே ரொட்டேட் ஆகுதா? அப்ப எப்படி வந்தீங்கனாலும் ஒன்பதுக்குள்ளதான் நீங்க அடங்குறீங்க. இது எல்லாமே அந்த காலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கூட்டுங்க,
ஒன்பது.
ஆ
நீங்க இப்ப சொல்றது வர
ஆ அப்போ எல்லாமே ஒன்பதுல தான் இருக்குது, கரெக்டுங்களா? அப்போ இருபத்தேழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒன்பது கிரகம், அறுபது வருஷம்.
ஆமாங்க ஐயா.
இதுக்குள்ளதான் ஒரு மனிதன் வந்து வாழ்ந்து முடிச்சு கடைசியில் போகணுங்கிறதான் நூற்றி எட்டுன்னு வச்சாங்க. பதினாறு செல்வம்னு எதுக்கு வச்சாங்கன்னா, ஒரு குருமார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா குருதிசை பதினாறு வருஷம்னு வச்சாங்க. முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி வச்சிருக்காங்க. ஒரு சித்தர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா பதினெட்டு சித்தர்களையும் ஒரு நாளைக்கு போட்டா வச்சு வணங்கி வழிபாடு பண்ணா ராகு திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு தடவை பாம்பே போயிட்டு வாங்க. பாம்பேல போய் கண்டிப்பா ஒரு கோயிலில் போய் ஒரு தேங்காவை உடைச்சு சாமி கும்பிட்டு வாங்க. ராகு திசை நடக்கிறவங்க. அதுக்கப்புறம் அசுர வளர்ச்சி ஆகி என்பது வெளிநாடு, நம்மளால வெளிநாடு போக முடியாது. ஆனா பாம்பே போகலாம். எதனால பாம்பே போகலாம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயா பேர்லயே பாம்பு இருக்கு.
பாம்பே பா பாம்பேனாலே பாம்பு தானே.
இருக்கு ஐயா, பாம்பு இருக்கு ஐயா, பாம்பு.
அங்க பாம்பே அங்கதானே இருக்குது. அப்ப ராகு அங்கதானே வேலை செய்யுது.
ஆமாங்க ஐயா.
சார் புரியுதா?
புரியுது.
ஆ நீங்க பாம்பே பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, அந்த பாம்பேன்னு.
அருமை அருமை.
அதே மாதிரி அந்த பாம்பேல எல்லாம் பாருங்க, அங்க எல்லாம் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா நடந்துக்கிறதும், பெரிய பெரிய அசுரர்களை டமார்னு அழிச்சது எல்லாமே ராகுவோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கிறனால அந்த ஊரே பாம்பேன்னு பேர் வச்சதுனால அதுதான் நாங்கள் நடக்குது. கரெக்டுங்களா?
ஆமா ஆமா.
ஆ ராகுவுடைய அம்சம் இருக்கிறனால அப்படி வரும். நீங்கள் ஒரு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த ரகசியத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஜாதகத்தில் சூரியன் திசை நடந்ததுன்னா சிவன் கோயிலில் போய் பிராமணர் ஐயர்கிட்ட சொல்லி உங்கள் ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் எடுத்து